திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் அத்திமலை தேவன் பாகம் ஐந்து பகுதி இருபத்தி ஒன்பது. நீ குறிப்பிடும் ஏழு மலையின் பெயர்கள் உனக்கு தெரியுமா என்று கேட்டார். என் பாட்டன் கூறியிருக்கிறார் சுவாமி. பச்சை மலை, பவழமலை, குறிஞ்சிமலை, கணவாய்மலை, பழமலை, பெருமாள் மலை மற்றும் பச்சைமலை உச்சியில் பனைமலை என்று ஏழு மலைகள் இங்கே உள்ளன. அப்பனே, மாடு மேய்க்கும் நீ எங்களுக்கு புதிய தகவலை அளித்திருக்கின்றாய். அவசியம் திருவரங்கம் செல்வதற்கு முன்பாக நாங்கள் ஏழு வேங்கடவனையும் தொழுதுவிட்டு செல்லுகிறோம் என்று கூறிவிட்டு அனைவரும் பச்சை மலையில் ஏறத் துவங்கினர். சூரியன் மறைய வழியில் புலப்பட்ட மயில் ஊற்று அருவியில் சந்தியாகால கடமைகளை முடித்துக்கொண்டு தொடர்ந்து பச்சை மலையில் ஏறினார்கள். இருள் படர்ந்துவிட தேவராஜ நம்பி இரண்டு சுள்ளிகளை உடைத்து அவற்றில் எண்ணெயில் தோய்த்து துணியைச் சுற்றி தீ மூட்டினான். எரியும் சுளுந்துகளின் ஒளி வழிகாட்ட அவர்கள் பச்சைமலையின் உச்சியை அடைந்தார்கள். பெருத்த ஒலியுடன் இரண்டு ஆறுகள் ஓடிக்கொண்டிருந்ததை அவர்கள் கவனித்தனர். ஒரு பெரிய குன்று மலையின் உச்சியில் நிற்க மேற்கிலிருந்து ஒரு ஆறு பெருத்த ஒலியுடன் அந்த குன்றின் வலதுபுறமாக விரைந்து கொண்டிருந்தது. சற்றே செம்மையாக அதன் நீர் காணப்பட்டது. மற்றொரு ஆறு வடக்கிலிருந்து ஓடி வந்து அந்த குன்றின் இடதுபுறமாக எந்தவித ஆர்ப்பாட்டமும் இன்றி அமைதியாக பாய்ந்து கொண்டிருந்தது. அதன் நீர் வெண்மை நிறத்தில் இருந்தது. அந்த குன்றின் வலப்புறமாக பாயும் செம்மை வண்ண ஆறு சுள்ளாறாக இருக்க வேண்டும், சாரி கள்ளாறாக இருக்க வேண்டும். குன்றின் இடப்புறமாக பாயும் பால் போன்ற நீரை உடைய ஆறு வெள்ளாறாக இருக்க வேண்டும். இரு ஆறுகளும் சிறிது தொலைவு தனித்தனியே ஓடி பின் சங்கமிக்க இடையில் நீண்ட அந்த பெரிய குன்றம் ஒரு தீவாக காட்சியளித்தது. அனைவரும் அந்த குன்றத்தையும் அதன் இருபுறமும் பெருகி ஓடும் ஆறுகளையும் கவனித்து கொண்டிருக்க சுத்த சத்துவ நம்பி அந்த குன்றின் அடிபாகத்தை உற்று நோக்கினார். தன் பெயரன் தேவராஜ நம்பியை அழைத்தார். நம்பி, சற்றே சுளுந்தை உயர்த்தி பிடி. தனது பாட்டன் கூறியதும் சுளுந்தை உயர்த்தி பிடித்தான் நம்பி. அந்த குன்றத்தின் கீழே இயற்கையான குகை ஒன்று இருந்தது. அதை சுட்டி காட்டினார் சுத்த சத்துவ நம்பி. அதோ பாருங்கள், ஒரு மலை குகை தென்படுகிறது. அந்த குகையில் இரவை கழிக்கலாம். அவர் சுட்டிக்காட்டி அந்த குகையை நோக்கினார் ராமானுஜர். அது குகை அல்ல. இரு ஆறுகளும் ஒரு காலத்தில் அந்த குன்றை முட்டிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுது நீரின் அரிப்பால் அந்த பள்ளம் உண்டாகி இப்பொழுது குகையாக காட்சி தருகிறது. எப்படி இருந்தாலும்